வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்று நம் வீடுகளில் தீபங்கள் ஏற்றி புத்தாடை உடுத்தி இனிப்புகளை பரிமாறிக் கொண்டாடும் ஒளியின் திருவிழா தீபாவளி. தீபாவளி என்ற சொல்லுக்கு தீபங்களின் வரிசை என்று பொருள். இருளை நீக்கி ஒளியை கொண்டு வரும் இந்த பண்டிகையை நாம் ஏன் இவ்வளவு கோலாகலமாக கொண்டாடுகிறோம்? இதன் பின்னணியில் இருக்கும் முக்கிய கதை என்ன? வாருங்கள், தெரிந்து கொள்வோம். தீபாவளி கொண்டாடப்படுவதற்கு பின்னால் உள்ள முக்கிய கதை நரகாசுரன் வதம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நரகாசுரன் என்ற ஒரு ஆசுரன் வாழ்ந்து வந்தான். இவன் பூமாதேவிக்கு பிறந்தவன். இவன் பெற்ற வரத்தின் காரணமாக இவனை யாரும் எளிதில் அழிக்க முடியாது. இந்த நரகாசுரன் தன் பலத்தினால் ஆணவம் கொண்டு தேவர்களையும் மக்களையும் கொடுமைப்படுத்தினான். பெண்களை கடத்திச் சென்று அடைத்து வைத்தான். முனிவர்களின் தவத்தை கலைத்தான். உலகெங்கும் பெரும் இருளையும் துன்பத்தையும் பரப்பினான். மக்களின் துன்பத்தை போக்க அனைவரும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை சரணடைந்தனர். நரகாசுரனுடன் போரிட கிருஷ்ணர் புறப்பட்டபோது அவருடைய மனைவியான சத்யபாமா உடன் சென்றார். போரின் போது நரகாசுரன் கிருஷ்ணரை தாக்கினான். அப்போது சத்யபாமா கோபத்துடன் தேரை ஓட்டிச் சென்று தன் கையிலிருந்த ஆயுதத்தால் நரகாசுரனை அழித்தாள். ஆம், நரகாசுரனை அவனுடைய தாயைத் தவிர வேறு யாரும் கொல்ல முடியாது என்ற வரத்தின் காரணமாக பூமாதேவியின் மறு அவதாரமான சத்யபாமாவால் அவன் கொல்லப்பட்டான். தான் இறக்கும் தருவாயில் நரகாசுரன், நான் மரித்த இந்த நாளை மக்கள் அனைவரும் துன்பம் நீங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும், இருள் நீங்கி ஒளி பிறக்கும் நாளாக இது இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணரிடம் வரம் கேட்டான். அவன் கேட்ட வரத்தின்படியே கிருஷ்ணர் அந்த வரத்தை அருளினார். ஒரு அரக்கன் அழிந்த இந்த நாளைத்தான் நாம் நரகச் சதுர்த்தசி என்றும் அதற்கு அடுத்த நாளை தீபாவளி என்றும் கொண்டாடுகிறோம். தீமையின் அழிவையும் நல்லதன் வெற்றியையும் கொண்டாடும் நாளே இந்த தீபாவளி. தீபாவளியின் மற்ற காரணங்கள். நரகாசுரன் கதை மட்டுமல்லாமல் தீபாவளி கொண்டாட வேறு சில காரணங்களும் உண்டு. ராமரின் வெற்றி. ராமாயணத்தில் ராமர் பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தை முடித்து ராவணனை அழித்து தன் மனைவி சீதையுடன் அயோத்திக்கு திரும்பிய நாளை அயோத்தி மக்கள் ஊர் முழுவதும் விளக்குகளை ஏற்றி பட்டாசுகள் வெடித்து ஆரவாரத்துடன் வரவேற்றனர். அந்த நாளின் ஒளியின் கொண்டாட்டம்தான் தீபாவளியாக மாறியதாகவும் கூறப்படுகிறது. மகாலட்சுமி வருகை. தீபாவளி அன்று இரவு செல்வத்தின் தெய்வமான மகாலட்சுமி தேவி வீடு வீடாக வந்து அருள் பாலிப்பதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் வீட்டை சுத்தம் செய்து விளக்குகளால் அலங்கரித்து லக்ஷ்மி பூஜையும் செய்வார்கள். தீபாவளியின் கொண்டாட்ட முறையும் அதன் முக்கியத்துவமும். தீபாவளி என்பது வெறும் கொண்டாட்டம் மட்டுமல்ல, அது ஒரு ஆழமான கருத்தையும் நமக்கு உணர்த்துகிறது. நல்லெண்ணெய் நீராடல். அதிகாலையில் எழுந்து கங்கா ஸ்நானம் என்று சொல்லப்படும் நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பது வழக்கம். இது உடல் மற்றும் மனதின் அழுக்குகளை நீக்கி புத்துணர்ச்சி பெற உதவுகிறது. புத்தாடை. புத்தம் புதிய ஆடை அணிவது நம் வாழ்வில் ஒரு புதிய தொடக்கத்தையும் மகிழ்ச்சியையும் குறிக்கிறது.
பட்டாசு மற்றும் இனிப்புகள். பட்டாசு வெடிப்பது இருளை நீக்கி ஒளியை கொண்டு வருவதையும் தீய சக்திகளை விலக்குவதையும் குறிக்கிறது. விதவிதமான இனிப்புகளை செய்து உறவினர்கள், நண்பர்கள், அண்டை வீட்டாருடன் பரிமாறிக்கொள்வது நம்மிடையே அன்பையும் நல்லிணக்கத்தையும் வளர்க்கிறது. தீபாவளி நமக்கு உணர்த்தும் செய்தி இதுதான். நம் மனதில் இருக்கும் அறியாமை என்னும் இருளையும், பொறாமை என்னும் தீய குணத்தையும், அகந்தை என்னும் ஆணவத்தையும் நீக்கி அறிவு என்னும் ஒளியையும் அன்பு என்னும் நல்லிணக்கத்தையும் ஏற்றிட வேண்டும். இந்த தீபாவளி திருநாளில் இருள் நீங்கி ஒளி பிறப்பது போல நம் வாழ்விலும் எல்லா துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியும் செல்வமும் நல்லறிவும் பெருகட்டும். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.